நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles இன்றைக்கு 4 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க. சுருள் கொம்பு எருமைங்க. நல்லா பெருவெட்டான பெருங்கூட்டான எருமையாக இருக்குதுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. நல்ல கறவையில் ஒரு எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாம். பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 5, சாயந்தரம் 4, ஒரு நாளைக்கு 9 லிட்டர் கறவை கறந்துக்கலாமுங்க. நல்ல எருமையாக இருக்குது. நல்ல குணமான எருமையாக இருக்குதுங்க. நல்ல உடசலான எருமையாக இருக்குது. நல்ல பெருவெட்டான எருமையாக இருக்குதுங்க. சுருள் கொம்பான எருமையாக இருக்குது. நல்ல உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல உடசலான உடம்புங்க. நல்ல தலையமைப்பு, நல்ல உடம்பு அமைப்பு. உடம்பு வந்து பின்பகுதி பார்த்திங்கன்னா ஏத்தமான பின்பகுதிங்க. காம்புகள் நாலு தெளிவாக இருக்குது. நல்ல மடி அமைப்பில் இருக்குதுங்க. நல்லா மடி விட்டுக்குச்சுங்க. இன்னும் 10 நாளுக்குள்ளே கன்று ஈனிடுமுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 9 லிட்டர் கறவையில் அதே கறவையில் ஒரு சுருள் கொம்பு எருமை வேணும், குணமான எருமையாக இருக்கணும் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாம். ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம். 2 பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. அடர் தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. தாழ் தண்ணி நல்லா குடிச்சிக்குது. எருமை நல்ல எருமையாக இருக்குதுங்க. நல்லா குணமான எருமையாக இருக்குது. நல்ல கறவையில் ஒரு சுருள்கொம்பு எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த எருமை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த எருமை இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்தும் தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்கலாம். இல்லை ஃபோன் மூலியமாகவும் நான் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நல்ல குணமான எருமைங்க. அதே கறவையில் ஒரு எருமை இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு 9 லிட்டர் கறவையில் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த சுருள் கொம்பு எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 73,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல எருமையாக இருக்குது. நல்ல பெருவெட்டான எருமையாக இருக்குதுங்க. நல்ல குணமான எருமையாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி எருமையினுடைய விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்துங்க. நல்லா பெருவெட்டான பெருங்கூட்டான சுருள் கொம்பு எருமைங்க. நல்லா உடசலான எருமையாக இருக்குதுங்க. நல்ல தலையமைப்பு, கொம்பு அமைப்பு, உடம்பு அமைப்பு எல்லாமே வந்து நல்லா இருக்குங்க. நல்ல எருமையாக இருக்குது. நல்ல குணமான எருமையாக இருக்குதுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 4, சாயந்தரம் 4, ஒரு நாளைக்கு 8 லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாம். காம்புகள் 4 பூக்காம்பாக இருக்குங்க. நல்லா மடி அமைப்புங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருங்க. தெளிவான எருமையாக இருக்குது. நல்ல குணமான எருமையாக இருக்குதுங்க. தாள் தண்ணி நல்லா குடிச்சிக்குது. தவிடுத்து நல்லா குடிச்சிக்குதுங்க. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குது. நல்ல எருமையாக வேணும், நல்லா குணமான எருமையாக வேணும், கறவை கொழுக்கமாக நிற்கணும், காமும் பூக்காம்பாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சி 2 பேரும் பால் கறக்க தரத்தில் ஒரு எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலையை வந்து பார்த்தீங்கன்னா 61,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல எருமையாக இருக்குதுங்க. நல்ல உடம்பு வந்து நல்ல உடசலான உடம்பாக இருக்குது. நல்ல கறவையில் ஒரு நாளைக்கு ஒரு 8 லிட்டர் கறவையில் ஒரு தெளிவான எருமை வேணும், நல்ல முகமைப்பு, நல்ல உடம்பு அமைப்பில் ஒரு எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். எருமையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு கொண்டு வந்து ஒரு நாள் 2 நாள் வச்சுருந்து தாள் இது நல்லா எடுத்துக்குதா, நல்லா குணமாக இருக்குதா பார்த்துட்டு நம்ம பதிவுலேயே போடுறோமுங்க.
ரெண்டு எருமையுமே பார்த்தீங்கன்னா நல்ல குணமான எருமைங்க, நல்ல தெளிவான எருமையாக இருக்குது. கறவை குலுக்கமாக நிற்குங்க. காம்புகள் பூக்காம்பாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சி ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்மளோட விற்பனை தளத்தில் நம்ம தெளிவான மாடுகள், தெளிவான எருமைகள் தான் நம்ம வந்து தொடர்ந்து பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். நீங்கள் தொடர்ந்து ஆதிரா கேட்டல்ஸுங்கிற சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளுடைய பதிவுகளை பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க காங்கயம் மயிலை மாடுங்க. 50 நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு வந்து ரொம்ப குணமான மாடுங்க. ரொம்ப சாதுவான மாடு. பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். தவிர்த்து நல்லா குடிச்சிக்குது, தீ நல்லா எடுத்துக்குதுங்க. கண்ணுக்கு 50 நாள் ஆச்சுங்க. கண்ணு வந்து கிடாரி கண்ணுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா இருந்த இடத்துல பராமரிப்பு குறைபாடுனால மாடு வந்து கொஞ்சம் வாடலாக போச்சுங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான மாடாக, நல்லா வாட்ட சாட்டமாக, நல்லா நீளம்ங்க, நல்லா நெட்டுப்போக்கில், நல்லா உயரத்தில் தெளிவான மாடாக இருக்குது. உடம்பு வந்து நல்லா உடசலாக இருக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்லா தாளிதனை வச்சு முறையாக பராமரிச்சிங்க அப்படின்னா காலையில் 1.5 சாயந்தரம் 1.5 லிட்டர் தெளிவாக கறந்துக்கலாம். கண்ணுக்கு வந்து நீ பால் வந்து விட தேவையில்லைங்க. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குது, தவிடுத்து நல்லா குடிச்சிக்குதுங்க. உங்களுக்கு ஒரு நாளைக்கு காலையில் 1.5 சாயந்தரம் 1.5 லிட்டர், ஒரு நாளைக்கு ஒரு 3 லிட்டர் கறவையில் ஒரு தெளிவான காங்கேய மாடு வேணும், கிடாரி கண்ணோட ஒரு மாடு வேணும், நல்ல குணவனத்தில் கால் அணைக்காமல் பால் கறக்கிற ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த மயில மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாட்டினுடைய கறவை வீடியோ வேணுனாலும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையாக உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நம்ம அனுப்பலாமுங்க. நீங்கள் கூப்பிட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அனுப்பி விடுவோங்க. நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். காலணிக்கு தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சி ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம். காம்புகள் வந்து தெளிவான காம்பு அமைப்புங்க, தெளிவான மடி அமைப்பில் இருக்குது. ஒரு நாளைக்கு காலையில் 1.5 சாயந்தரம் 1.5 லிட்டர் தெளிவாக கறந்துக்கலாம். ஒரு வீட்டு தேவைக்கு மாடு குணமான மாடு வேணும், கிடாரி கண்ணோடு ஒரு மாடு வேணும், நல்ல கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சமான மாடாக வேணும் அப்படின்னா இந்த மயில மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா திமிலேத்தம்ங்க, புறவேத்தம், வாழை இறக்கம் எல்லா பொறுப்பும் இருக்குது. நல்ல முறையில் நல்லா பராமரிச்சிங்க, தாளி தண்ணி நல்லா வச்சு நல்லா முறையாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு கறவை உங்களுக்கு வந்துக்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு காலையில் 2 சாயந்தரம் 1 லிட்டர் கறக்கிற அளவுக்கு நல்லா பால் திரும்பிடுங்க. நல்ல மாடாக இருக்குது, நல்ல குணமான மாடாக இருக்குதுங்க, நல்ல சாதுவான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாமே நம்மக்கிட்ட கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க, காளை கன்றுகள் இருக்குது, சினையெருமைகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணும் நம்மளுடைய பண்ணைக்கு நீ நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளோட சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.